இலங்கையில் அந்த சிலாபம் என்கிற பகுதியில் மார்க்கத்தை மக்கள் தெளிவாக அறிந்து கொள்வதற்காக ஒரு பரிசு போட்டி அறிவித்திருக்கிறாங்க அது ரொம்ப கவர்ச்சிகரமான நல்ல வரவேற்கத்தக்க ஒரு பரிசு போட்டியாக இருக்கிறது என்ன பரிசு போட்டி என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் ஒரு மாத உரை இருக்கும் இல்லையா தொடர் உரை அந்த உரையுடைய லிங்க்கை வந்து மக்களுக்கு அனுப்பிடுவாங்க போட்டியில் கலந்து கொள்ள யார் விரும்புகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த முப்பது பாகங்கள் கொண்ட வீடியோவை அனுப்பிடுவாங்க சென்ற வருஷம் இது நடத்துனாங்க இந்த வருஷம் நடத்துகிறாங்க இந்த வருஷம் இஸ்லாத்தின் ஆதாரம் இறைவனின் வகை மட்டுமே என்ற தலைப்பில் உள்ள அந்த வீடியோவை எல்லாருக்கும் அனுப்பியிருக்கிறாங்க இந்த இஸ்லாத்தினுடைய கொள்கை கோட் பண்ண விலைக்கு சொல்கிறோம் அதை முழுமையாக கவனமாக அதிகமான மக்கள் பார்க்கறது கிடையாது அப்போ இஸ்லாத்தின் ஆதாரம் இறைவன் வகை மட்டுமே என்பதை மாத்திரம் ஒருத்தர் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டார்னு சொன்னால் மதுகபூத்தாரீகா தர்கான்னு சொல்லி என்னென்ன வந்து வழிகெடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கிறதோ அத்தனையும் தவறு என்பதை தெளிவாக ஒரு வழங்கி கொள்ளக்கூடிய வகையில் அந்த உரை அமைந்திருக்கும் அதனால் இந்த போட்டியில் கலந்து கொள்கிறவங்களுக்கு நேரடியாக பெருநாளை ஒட்டி என்ன செய்கிறாங்க பரீட்சை வைக்கிறாங்க எழுத்தது மூலமான பரீட்சை அதில் தேரக்கூடியவர்களுக்கு வந்து பெரிய பரிசுகளை முதல் பரிசு இரண்டாம் பரிசு மூன்றாம் பரிசு என்றுலாம் அறிவித்திருக்கிறார்கள் அந்த திட்டம் நமக்கு வந்த உடனே நமக்கு என்ன தோன்றியது என்று சொன்னால் இதே போன்ற ஒரு வேலையை வந்து நம்ம இங்கே உள்ள ஒவ்வொரு கிளையும் செய்யலாம் பெரிய செலவுலாம் கிடையாது இங்கே உள்ள ஒவ்வொரு கிளையினரும் வந்து ஒரு அறிவிப்பு செஞ்சு இந்த போட்டியில் கலந்து கொள்பவர்களுக்கு முதல் பரிசு ஐம்பதுனாயிரம் இரண்டாம் பரிசு இருபத்தையாயிரம் மூன்றாம் பரிசு பத்தாயிரம் ஆறுதல் பரிசு என்று சொல்லி ஏதோ நீங்கள் அறிவிச்சிங்க என்று சொன்னால் மக்கள் நிறைய அதில் கலந்து கொள்வாங்க க பரிசுக்காக கலந்து கொள்வதோடு என்ன செய்வாங்கன்னா அந்த வீடியோக்களை முழுசாக பார்ப்பாங்க முழுசாக பார்த்தார்கள்னு சொன்னால் அதில் நிறைய விஷயங்களை நாலேஜ் கிடைக்கும் சாதாரணமாக பார்க்குறதை விட பரிட்சைக்காக போது கொஞ்சம் இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி பார்க்கறதன் மூலமாக அதிகமான பேர் என்ன செய்வாங்கன்னா மார்க்கத்தை அறிந்தவர்களாக மாறுவார்கள் இப்படி எந்த கிளைகளாவது நீங்கள் நடத்த விரும்புனீங்கன்னு சொன்னால் இதுக்கு பெரிய அந்த பரிசுக்கு உள்ள ஒரு செலவை தவிர வேறு ஒரு செலவும் கிடையாது நீங்கள் வந்து அந்த போட்டி அறிவிச்சீங்கன்றாலே மக்கள் தன்னால் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க காண்டெக்ட் பண்ணுறவங்களுக்கு அந்த லிங்க்கை பிளேலிஸ்ட் லிங்க் அனுப்பி விட்ரலாம் அனுப்பிவிட்டீங்கன்னு கேட்டால் நாங்கள் உங்களுக்கு அனுப்பி தர்றோம் அந்த லிஸ்ட் அனுப்பி சொன்னால் அந்த முப்பது பாகங்களையும் ஒரு நாளைக்கு ரெண்டு பாகம்னு பார்த்தா கூட அஞ்சு நாளில் பார்த்துரலாம் அந்த மாதிரி பார்த்து வைத்துக்கொண்டு இதில் கேள்வி கேட்பாங்க என்ற கவனத்தோடு பார்த்து வைத்து கொண்டார்கள்னு சொன்னால் பெருநாளை ஒட்டி பிறநாளைக்கு முதல் நாளோ அல்லது பிறநாளைக்கு பிறநாள் தினத்திலேயே கூட பிறநாள்தலத்தில் வரமாட்டாங்க பரீட்சைக்கு அதுக்கு முதல் நாள் அதுக்கு அடுத்த நாள் என்ன செய்யலாம் அந்த பரீட்சை என்று அறிவித்து வரக்கூடிய மக்களுக்கு வந்து அந்த கேள்விகளை கேட்கலாம் அந்த கேள்வி கேட்குறத கூட நாங்கள் எந்த கிளியை நடத்துகிறீங்களோ உங்களுக்கு கேள்வி நாங்களே தந்துடுறோம் அந்த முப்பது பாகத்தில் என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட இருக்குமோ அந்த கேள்விகளை நாங்களே ரெடி பண்ணி உங்களுக்கு தந்துடுவோம் அப்படிங்கும்போது கேள்வியை தயாரிக்கிற வேலையும் உங்களுக்கு கிடையாது நீங்கள் ஒரு அறிவிப்பு செய்ய வேண்டியது நோட்டீஸ் அடித்து மக்கள்கிட்ட கொண்டு போக வேண்டியது மட்டும்தான் அதுக்கு பிறகு எந்த சுவரையும் வரையும் கிடையாது இந்த பரிசுக்கான தொகையை ஐம்பது லட்சம் ஐம்பது ரூபாய் ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ திரட்ட வேண்டியிருக்கும் அது உங்கள் சக்தியை பொறுத்த ஒரு விஷயம் அந்த மாதிரி ஒவ்வொரு கிளைகளையும் செஞ்சிங்கன்னு சொன்னால் அந்த பகுதியில் வந்து வகை மட்டும்தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய மக்கள் தெளிவோடு இருப்பார்கள் வேறு கருத்தில் உள்ளவங்க கூட இதில் கலந்து கொள்வதன் மூலமாக அவங்களும் உண்மையை அறிந்து கொள்வார்கள் இதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிங்கன்னு சொன்னால் அதிக மக்கள் வந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்கள ஒரு பரிச்சை ஹாலுக்கு ஒரு இடம் பிடிக்கிற செலவு ஒன்று வரும் குறைந்த எண்ணிக்கையில் வந்தார்கள்னா அது கூட வராது அவங்கவுங்க மர்க்கசுலேயோ அல்லது ஒரு பெரிய வீட்டில் ஒரு ஹாலிலேயோ கூட என்ன செய்யலாம் வர சொல்லி நடத்தலாம் அப்போ இந்த ஒரு திட்டத்தை செய்வதன் மூலமாக கூட்டங்கள் போடுவதை விட கேள்விபல் நிகழ்ச்சி நடத்துவதை விட முழுமையாக சிலருக்கு மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை கொடுக்குறோம் இல்லையா இது ரொம்ப அதிக பயனுள்ளது என்று நமக்கு தெரிஞ்ச காரணத்தினால அவங்க நடத்துகிற மாதிரியான இதே தலைப்பை எடுத்துக்கிறோங்க இஸ்லாத்தின் ஆதாரம் இறைவனின் வகை மட்டுமே என்ற தலைப்பில் உள்ள எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து விட்டு அதிலிருந்து உங்களுக்கு நாங்கள் எழுத்து மூலமாக கேள்வி கேட்போம் அதுக்கு பதில் சொன்னீர்கள் என்று சொன்னால் அதில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்களுக்கு இன்னென்ன மாதிரி பரிசை நீங்கள் எப்படி தீர்மானிச்சிக்கிறேங்க இன்னென்ன மாதிரி பரிசுகள் தரப்படும் அறிவிச்சிங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் அதில் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது அதிகமான பேர் மார்க்கத்தை அறிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால இதையும் உங்களுக்கு ஒரு தகவலாக அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்குறோம் அது ஒரு விஷயமாச்சு இப்போ நம்ம கேள்விக்கு செல்லலாம்